வாழ்க்கையில் எவ்வளோ பிரயாசனங்கள், எவ்வளோ பாடு, எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ போராட்டம் இருந்தாலும் நம்மளை தேவன் என்ன பண்ண மாட்டார்? நம்ம ஜீவனோடு கூட தான், தேவனோடு கூட தான் இருப்போமே தவிர நமக்கு ஜீவனுக்கு பாதுகாப்பு தேவன் கொடுத்து வச்சிருக்கிறார் தவிர ஜீவனை அழிப்பதில்லை தேவன்.
ஆமென்.
எவ்வளோ பிரச்சனை நம்ம பார்த்துட்டோம் வாழ்க்கையில், பார்த்துட்டோமா? நம்ம ரட்சிக்கப்பட்ட காலத்திலிருந்து ரட்சிக்கப்படாத முன்னாடி இருக்கிற பாடுகளை விட ரட்சிக்கப்பட்ட பிறகு இருக்கிற பாடுகள் எவ்வளவோ இருக்குது.
ஆமென். ஆமா.
இருக்கா இல்லையா?
இருக்கு.
அதையெல்லாம் பார்த்து கொண்டு நம்மளை தேவன் நடத்தி கொண்டு தான் இருக்கிறார். அதுக்காக நம்ம உயிர் என்ன பண்ணல, போகலை. மரண தருவாய்க்கு போனால் கூட நம்மளை திரும்பவும் ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? மீட்டு எடுத்திருக்கிறார். இருக்கிறாரா இல்லையா? நாமளே அதுக்கு சாட்சிகளாக என்ன பண்ணுறோம்?
இருக்கிறோம்.
இருக்கிறோம். நம்ம சாட்சிகளாக இருக்கிறோமா இல்லையா?
இருக்கிறோம்.
மரணம் நம்மளை ஆட்கொள்ளாதபடிக்கு அந்த சூழ்நிலை மரண பள்ளத்தாக்கில் நம்ம நடந்தாலும் தேவன் நம்மளோடு கூட இருந்து நம்மளை பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறார்.
ஆமென்.
அப்போ முறிந்த நாணலை, நான் அசைகின்ற அந்த நாணலை, நெறிந்த நாணலை என்ன பண்ணல ஆண்டவரே?
முடியும்.
முறிக்கவே இல்லைங்க. அவர் என்ன பண்ணுது? உயிரோடு கூட தான் என்ன பண்ணுது? இருக்குது. அதுக்கு சாவுன்னு ஒன்று வந்தால் அது தேவனுடைய சித்தத்தின்படி தான் என்ன பண்ணும்? நடக்கும். அது போலத்தான் மனுஷனும் நமக்கு மரணம்னு ஒன்று வந்தால் அது யாரால தான் நடக்கும்?
கடவுள் தேவன்.
தேவனுடைய சித்தம் இல்லாத ஒரு காரியமும் நடக்காது. பிசாசு நம்மளுடைய சரீரத்தின் மேலே என்ன பண்ணலாம்? கை வைக்கலாம். ஆனாலும் உயிர் மேலே அவனால் நம்ம உயிரை அவன் ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா பிசாசுக்கு இருந்த உரிமையை என்ன பண்ணிட்டார் ஆண்டவரே? சிலுவையில் வெற்றி சிறந்தார். பிசாசுக்கிட்ட இருந்து உரிமையை பறித்து கொண்டு சிலுவையில் என்ன பண்ணார் தேவன்? வெற்றி சிறந்தார். அப்போ நம்மளுடைய மரணம் யார் மூலமாக தான் நடக்கணும்? தேவனுடைய மூலமாக தான் நடக்கணும். பிசாசு எத்தனையோ பிரச்சனைகள், போராட்டங்கள், காரியங்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்த அவமானங்கள், வேதனைகள், கலக்கங்கள், ஏன் நம்ம உயிரோடு இருக்கிறோன்ற ஒரு சூழ்நிலை, அப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாமே நம்ம வாழ்க்கையில் நடக்கும். ஆனாலும் தேவன் எப்படிப்பட்டவராக இருக்கிறார்? நமக்கு நம்மளோடு கூட இருந்து உற்ற துணையாக இருந்து நெறிந்த நாணலை முறிக்காமல், அப்போ நம்மளையும் தேவன் என்ன பண்ணுறாரு? வாழ்க்கையில் நெறிந்து போய் கிடந்தாலும், கஷ்டப்பட்டு கொண்டு இருந்தாலும், வேதனைப்பட்டு கொண்டிருந்தாலும் நம்மளை முறிக்காத தேவனாய் தேவன் நம்மளுடைய தேவன் இருக்கிறார்.
ஆமென்.
அது மட்டும் இல்லை,
ஆமென்.
அடுத்தது மங்கி எரிகிற திரியை அணைக்காமலும். மங்கி எரிகிற திரி, நம்ம திரி என்னது? எண்ணெய் இல்லைன்னா என்ன பண்ணோம்?
மங்கி.
மங்கி எரியும்.
ஆ.
எரியுமா எரியாதா?
ஏறி.
இல்லைன்னா அந்த திரி தீந்து போனால் என்ன பண்ணோம்? மங்கலாக எரியும். எண்ணெய் இல்லைங்க, அதனால தான் திரி என்ன பண்ணுது? மங்கி எரியுது.
எரியும்.
அப்போ ஆவிக்குரிய ரீதியில் ஒரு வளர்ச்சி இல்லை, ஆவிக்குரிய ரீதியில் ஒரு வளர்ச்சி நம்மக்கிட்ட காணப்படலை அப்படின்றதுக்காக நம்ம நல்லா நல்ல ஆரம்பம் ரட்சிக்கப்பட்ட ஆரம்பத்தில் நல்ல ஆவியானவருக்குள்ளே நிறைந்திருப்போம், நல்லா ஜெபிப்போம். நமக்கு பிரச்சனையும் போராட்டமும் பாடும் வரும்போது நம்ம சோர்ந்து போயிடுவோம். அப்போ அதில் எண்ணெய் இல்லாத இருக்கிறோம், ஆவியானவர் பரிசுத்த ஆவியானவருடைய நிறைவு இல்லாமல் இருக்கிறோம். அந்த சூழ்நிலையில் கூட தேவன் நம்மளை என்ன பண்ண மாட்டார்? நம்ம வாழ்க்கையை அணைச்சி போட மாட்டார். திரி அணைவது போல் நம்ம வாழ்க்கையை என்ன பண்ண மாட்டார்?
அணைச்சு போட
அணைக்க மாட்டார். அப்போ திரும்பவுமா அந்த திரி நல்லா எரியணும்னா என்ன பண்ணணும்? எண்ணெய் விடணும். அப்புறம் அந்த திரியை நான் என்ன பண்ணணும்? ஒரு குச்சியோட துணை கொண்டு நம்ம என்ன பண்ணணும்? சரியா அதை நம்ம எரிய விடணும். அப்படித்தான் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே இருந்து கிரியை செய்வார். அவருடைய நிறைவு நமக்கு வரும்பொழுது நம்ம என்ன பண்ணுவோம்? பிரகாசம் உள்ளவர்களாக மாறுவோம். நம்ம எப்படி விளக்கு எண்ணெய் இருந்து திரி நல்லா இருந்து பிரகாசமாக எரியுதோ அதுபோல் நம்ம வாழ்க்கையில் பரிசுத்த ஆவியானவருடைய அனுபவம் நிறைந்திருக்கும் போது நம்ம திரி என்ன பண்ணும்? ஏற்றி வைக்கப்படும்.
எரியும். ஏற்று.
திரி என்ன பண்ணும்?
ஆமென். ஏற்று.
பிரகாசமாக இருக்கும்.
ஆமென்.
அதனால தான் மங்கி எரிகிற திரியை தேவன் என்ன பண்ண மாட்டார்? அணைக்க மாட்டார்.
அணைக்க மாட்டார்.
ஏன்னா இன்னைக்கு மங்கி எரிஞ்சால் நாளைக்கு பிரகாசமாக நம்ம பிள்ளைகள் என்ன பண்ணுவாங்க?
ஆமென்.
மாறிடுவாங்க. பரிசுத்த ஆவியானோட நிறைவை பெற்றுக்கொள்வாங்க. பரிசுத்த ஆவியானோட துணை கொண்டு என்ன பண்ணுவாங்க?
எரியும்.
வாழ்வாங்கன்ற ஒரு நம்பிக்கை தேவனுக்கு இருக்கிறதால தான் மங்கி எரிகிற திரியாகிய நம்மை தேவன் என்ன பண்ண மாட்டார்? அணைக்க மாட்டார். என்ன பண்ண மாட்டார்?
ஆமென்.
அணைக்க மாட்டார்.
அணைக்க மாட்டார்.
அப்போ நமக்கு திரி மங்கி எரிஞ்சா என்ன பண்ணணும்? அதுக்கு எண்ணெய் ஊற்ற வேண்டும்.
என்னை ஊற்றணும்.
எண்ணெய் ஊற்ற வேண்டும்னா பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகத்தை நம் மேல் ஊற்றப்பட வேண்டும்.
அபிஷேகம் பெற வேண்டும்.
ஊற்றப்படும் பொழுது தான் நம்ம பிரகாசமாக என்ன பண்ணுவோம்?
ஆமென். எரியும்.
எரிவோம், எழும்புவோம். அப்போ இதை என்ன ஆண்டவர் சொல்கிறாரு? மங்கி எரிகிற திரியை நான் அணைக்க மாட்டேன், நெறிந்த நாணலை முறிக்க மாட்டேன், அணையாமலும் நியாயத்தை உண்மையாக வெளிப்படுத்துவேன். நியாயம் இருக்குல்ல, நம்ம பக்கம் ஒரு நியாயம் இருக்குல்ல, ஆண்டவர் அதை பார்த்து கொண்டு தானே இருக்கிறாரு. எத்தனையோ பிரச்சனைகள் போராட்டங்களில் என் பிள்ளை என்ன பண்ணுது? கஷ்டப்படுது, வேதனைப்படுது, தவிக்குது. எப்படி இதுலேருந்து மீள போகிறோன்ற ஒரு ஏக்கம் இருக்குது. அப்படி நம்ம இருக்கிறத தேவன் பார்த்து கொண்டே இருக்கிறாருல்ல. நமக்குன்னு ஒரு நியாயம் இருக்குல்ல. யார் தான் நமக்கு மேலே எழும்புனாலும், யார் தான் நமக்கு மேலே வந்து யுத்தம் செஞ்சாலும், நம்மளோடு கூட பிரச்சனை பண்ணாலும், போராட்டம் பண்ணாலும், வேதனைப்படுத்தினாலும், நமக்கு கலக்கத்தை உண்டாக்குனாலும், தேவன் நம்மோடு கூட இருந்து அதை எல்லாம் என்ன பண்ணி கொண்டிருக்கிறார்? பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த பிரச்சனையும் போராட்டமும் நம்ம நெருக்கும் போது தான் நம்ம என்ன பண்ணுறோம்? மங்கி எரிகிற திரியாக இருக்கிறோம், நெறிந்த நாணலாய் நம்ம மாறுறோம். ஆனாலும் இந்த என் புள்ள என்ன பண்ணுது? இந்த பிரச்சனையினால தான், இந்த போராட்டத்தினால தான் இப்படி இருக்குது. ஆனாலும் ஒரு நாள் வரும்பொழுது என்ன பண்ணுது? என் புள்ள என்ன பண்ணும்? பிரகாசமாக எரியும், எனக்காக எழும்பும், எனக்காக என்ன பண்ணும்? வல்லமையாக எழும்பும், என் நாமத்தை மகிமைப்படுத்தும்னு ஆண்டவர் அறிந்திருக்கிறதால தான் நம்மளை என்ன பண்ணுறாரு? அணைக்காமல் இந்த பூமியில் வச்சிருக்கிறாரு.
ஆமென். பாதுகாப்பு. ஆமென்.
அப்போ நம்ம எவ்வளோ பிரச்சனை போராட்டங்கள் வந்தாலும் நம்ம என்ன பண்ண தேவையில்ல, தேவன் நம்மளோடு கூட இருக்கிறாருன்ற உணர்வு நமக்கு இருந்தால் போதும்.
இருக்கிறார். ஆமென்.
எந்த சூழ்நிலையிலையும் தேவன் நம்மளை என்ன பண்ணுவார்? ஆண்டவர் மீட்டு எடுத்துருவார்.
ஆமென்.
அடுத்தது அதுக்குன்னு நமக்குன்ற ஒரு நியாயத்தை அவர் கண்டிப்பாக என்ன பண்ணுவார்? வெளிப்படுத்தி காட்டுவார். அடுத்தது அவர் நியாயத்தை பூமியிலே நிலைப்படுத்தும் மட்டும் இலைகரிப்பதும் இல்லை, பதறுவதும் இல்லை, அவருடைய வேதத்துக்கு தீவுகள் காத்திருக்கும். அவர் நியாயத்தை பூமியிலே நிலைப்படுத்தும் மட்டும் அவர் என்ன பண்ண போறாரு?
ஆமென்.
நியாயத்தை வெளிப்படுத்த போறார். யாருடைய நியாயம்? நம்மளுடைய நியாயம். அணையாமலும் நியாயத்தை உண்மையாக வெளிப்படுத்துவார். அப்போ நம்மளுடைய நியாயத்தை அவர் வெளிப்படுத்துகிற வரைக்கும் அவர் என்ன பண்ண மாட்டாராம்? நிலைப்படுத்தும் மட்டும், பூமியில நிலைப்படுத்தும் மட்டும் இலைகரிப்பதும் இல்லை, என்ன பண்ணல, பதறுவதும் இல்லை.
பதறுவதும் இல்லை.
அவர் ரெஸ்ட் எடுக்க போகிறதில்ல. என் புள்ள தானே எப்படியாவது போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரெஸ்ட்டில் அவர் பாடின அவர் வேலையை பார்க்க போகிறதில்ல. அவர் இலைப்படைவதும் இல்லை, இன்னாவது என்ன பண்ண மாட்டார்?
பதறுவதும் இல்லை.
பதறதில்லை. ஐயோயோ என் பிள்ளைக்கு இப்படி நடக்குதே போகுதே அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்ண தேவையில்ல, பதற தேவையில்ல. அப்போ பதறாமல் அவர் என்ன பண்ணுவார்? பார்த்து கொண்டு இருப்பார். பதறாமல் இருந்து நம்ம என்ன பண்ணுவார் அவர்? நம்ம திரி அணைந்து போகாமல், நம்ம அணைந்து போகாமல் நம்மளை என்ன பண்ணுவார்? தேவன் பாதுகாப்பார். நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஒரு பாடுனா ஐயோ அப்படின்னு சொல்லி நம்ம பதறோமா இல்லையா? நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை போராட்டம் நடந்தால் என்ன பண்ணுறோம்? ஐயோ எப்படி ஆகுமோ என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு ஒரு பதட்டம் நம்மக்கிட்ட இருக்குது. விசுவாசிக்கிறவன் என்ன பண்ண மாட்டானா? பதற மாட்டானா. யார்? தேவனை முழுமையாக முழு நிச்சயத்தோடு கூட விசுவாசிக்கிறவன் எந்த சூழ்நிலை வந்தாலும் பதறவே மாட்டானான். அப்போ தேவன் என்ன பண்ண மாட்டார்? பதற மாட்டார். அவர் என்ன பண்ண மாட்டார்? இலைகரிக்கவும் மாட்டார். அப்போ நமக்கு என்ன நியாயம் கிடைக்கணுமோ அந்த நியாயத்தை கொடுக்கிற வரைக்கும் தேவன் என்ன பண்ண மாட்டார்? இலைகரிப்பதும் இல்லை, பதறுவதும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் என்ன பண்ணுறாரு இந்த நேரத்தில் சொல்கிறார். அவருடைய வேதத்துக்கு தீவுகள் காத்திருக்கும். சத்தியந்தாங்க அவருடைய வேதங்க. வேதத்தை யார் காத்திருக்கிறாங்களாம்? தீவுகள் காத்திருக்குமா வேதத்துக்கு? தீவுகள் காத்திருக்கும். தீவுனா என்னது? ஒரு இடத்த குறிக்குது. மூன்று பக்கமும் கடலால் சூழப்பட்ட இடம் தானே, ஒரு பக்கம் நிலத்தால் இருக்கிறத தீவு. அப்படிப்பட்ட அந்த தீவுவே என்ன பண்ணுமா? காத்திருக்குமா அவருடைய வேதத்துக்கு. அவருடைய வேதத்தில் இருக்கிற வார்த்தைகள் தான் நம்மளை என்ன பண்ணும்? பலப்படுத்தும், நம்மளை ஸ்ட்ரென்தன் பண்ணும். இப்போ ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு நேராக வருதுன்னு சொல்லும்போது தான் உங்களுக்கு என்ன வருது? இருதயத்தில் ஒரு சமாதானம், ஒரு விடுதலை. சத்தியத்தை அறியுங்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
விடுதலையாக்கும்.
அப்போ நம்ம உயிருக்கு பயந்தோ இல்லை நமக்கு என்ன நடக்க போதோ, என்ன பிரச்சனை அப்படி நடந்துட்டு இருக்கே, போராட்டம் நடந்துட்டு இருக்கே, இதுலேருந்து நம்ம எப்படி மீண்டு வருவோம், என்ன பண்ணுவோம், ஏது பண்ணுவோம்னு போட்டு நம்ம குழப்பிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் தேவன் நமக்கு கொடுக்குற வார்த்தை தான் இது. நான் மங்கி எரிகிற திரியை என்ன பண்ண மாட்டேன்?
ஆமென்.
அணைக்க மாட்டேன். நெறிந்த நாளை நான் என்ன பண்ண மாட்டேன்?
முறிக்க மாட்டேன்.
முறிக்க மாட்டேன். அதற்கு நியாயம் வரும் வரைக்கும் நான் என்ன பண்ணுவேன்? பதற மாட்டேன், நான் இலைகரிக்கவும் மாட்டேன்னு சொல்லி ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? சொல்கிறார். அப்போ நாம் பதறாம, அவர் தேவன் நம்ம காரியத்தை குறித்து பதற மாட்டார். அதனால் இளைப்படைந்தும் இருக்க மாட்டார். நம்ம காரியத்தை குறித்து அவர் நினைத்து கொண்டே தான் இருப்பார். எந்த சூழ்நிலையில், எந்த நேரத்தில், எந்த காரியத்தை நம்ம வாழ்க்கையில் நடத்தணும்னு தேவனுக்கு தெரியும். அப்போ அதுதான் அந்த ஏற்ற நேரத்தில் என்ன பண்ணுவார் ஆண்டவரே? ஆசீர்வதிப்பார். அப்போ நீ ஒரு உற்பத்தி கால திட்டத்தில் ஒரு குமாரனை பெறுவாய் என்று என்ன பண்ணார்? யாருக்கு சொன்னார்?
மரியாள்.
மரியாள் எலிசபெத்துக்கு சொல்கிறார், எலிசபெத்துக்கு சொல்கிறார்.
இல்ல,
அப்போ அந்த குறிப்பிட்ட காலத்துக்கு எலிசபெத்துக்கு என்ன பண்ணுறார்? கண்டிப்பாக தரார். அப்போ அது போலத்தான் நம்ம வாழ்க்கையில் எந்த பிரச்சனை போராட்டத்தில் கலங்கி கொண்டு இருக்கோம், இது எப்படியாய் ஆகும், இது எப்படி நடக்கும், இது எப்படி என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஏங்கி தவிச்சிட்டு இருக்கிற இந்த காலத்தில் தேவன் என்ன பண்ணுவார்? அதுக்குன்ட்டு ஒரு காலத்தையும் நேரத்தையும் வச்சு தேவன் என்ன பண்ணுவார்? கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொடுப்பார். ஏன் இந்த பிரச்சனை நடக்குது? ஏன் இந்த போராட்டம் நமக்கு நடக்குது? ஏன் இந்த கஷ்டம்? ஏன் இந்த வேதனை? ஏன் இந்த கலக்கம்? அப்படின்னா நம்மக்கிட்ட என்ன இல்லை? நம்மக்கிட்ட எண்ணெய் இல்லை. நம்மக்கிட்ட என்ன இல்லை?
எண்ணெய்.
எண்ணெய் இல்லை. திரி சரியாக இல்லை. அதனால தான் நமக்கு பிரச்சனை போராட்டம். எண்ணெய் சரியாக இருந்து திரி நல்லா இருந்தால் விளக்கு நல்லா என்ன பண்ணும்? எரியும். அப்போ பரிசுத்த ஆவியானவருடைய அனுபவத்தை நம்ம ஒவ்வொரு நாளும் தேவனிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ளும் பொழுது நம்ம வாழ்க்கையில் நம்ம ஜெயிப்போம்.
ஆமென்.
ஏசப்பாவை பரிசுத்த ஆவியானவர் அவருக்குள்ளே வந்தார் இல்லை, அவர் ஞானஸ்நானம் பெற்ற பிறகு. அப்போ பரிசுத்த ஆவியானவர் வந்த உடனே தானே அவர் என்ன பண்ணார்?
விடுதலை.
வனாந்தரத்துக்கு அழைத்து போகிறார். ஆவியானவராலே தான் அழைத்து கொள்ள சென்று என்ன பண்ணார்? 40 நாள் உபவாசம் இருக்கிறாரு. அப்போ தான் வந்து என்ன பண்ண, உபவாசத்தை முடித்த உடனே பிசாசு என்ன பண்ணுறான்? சோதிக்க வரான். வரானா இல்லையா? ஆவியானவர் தான் கழிச்சிட்டு போகிறார் அவர் வனாந்தரமான இடத்துக்கு. அப்போ நம்ம வாழ்க்கையில் பிரச்சனை போராட்டம் எல்லாம் வரும்னா ஆவியானவர் அவர் கூட இருந்ததால் ஏசப்பா என்ன பண்ணார்? பிசாசை ஜெயித்தார். ஜெயித்தாரா இல்லையா? அவன் கொடுத்த 3 டார்கெட்டுக்கு அவர் என்ன பண்ணார்? சத்தியத்தை வச்சு அடித்து என்ன பண்ணார்? ஜெயித்தார். அதுபோல் நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கணும், இந்த உலகத்தை ஜெயிக்கணும்னா பரிசுத்த ஆவியானோட துணை இருக்கணும். பரிசுத்த ஆவியானவர் பரிசுத்த ஆவியான குறைவாக இருந்தார்னா நம்மளால் ஜெயிக்க முடியாது. அப்போ நிறைவுள்ள ஒரு ஆவியானவரை நம்ம ஒவ்வொரு நாளும் கேட்டு நம்மளுடைய காலைதோறும் அவருடைய கிருபைகள் என்ன பண்ணுது? புதிதாய் நமக்கு இருக்குது. ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் ஊழியக்காரர் சொன்னார், 3லேருந்து 5 6 மணி வரைக்கும் நமக்கு என்னதான் 3 to 4, 4 to 5, 5 to 6, 3 மணி நேரம் இருக்குது. அந்த 3 மணி நேரத்துக்குள்ளே நம்ம ஜெபிக்கும்போது நம்ம வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை நம்மளால் பார்க்க முடியும். ஏன்னா அதிகாலையில் தேடுகிறவன் என்னை கண்டடைகிறான். அப்போ அதிகாலையில் நம்ம தேடும்போது, தேவ பிரசன்னத்துக்குள்ளே நிரம்பும்போது, பரிசுத்த ஆவிக்குள்ளே நம்ம நிறைவை பெற்றுக்கொள்ளும்போது தேவன் நம்ம வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை கொடுப்பார். அதை உணர்ந்திருக்கீங்களா இல்லையா? அதிகாலையில் ஜெபிக்கும்போது ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறீங்களா இல்லையா?
அதெல்லாம் அந்த அதிகாலை ஜெபத்தை நம்ம விட்டுட்டோம்னா நம்ம வாழ்க்கையில் என்ன வரும்? பிரச்சனைகள் வரும். பரிசுத்த ஆவியானோட நிறைவு ஒவ்வொரு நாளும் நமக்குள்ளே இல்லைன்னா நமக்கு என்ன வரும்?
பிரச்சனை
பிரச்சனை வரும். அப்போ அதிலிருந்து நம்ம விடுதலை ஆகணும்னா நம்ம என்ன பண்ணணும்? பரிசுத்த ஆவியான நிறைவு முழுசாக இருக்கணும். முழுசாக இருந்தால் தான் நம்ம பிரகாசிக்க முடியும், நம்ம வெளிச்சமாக இருக்க முடியும், தேவனுக்காக எழும்ப முடியும், தேவனுடைய காரியங்களை செய்ய முடியும், நம்ம குடும்பத்தை நடத்த முடியும், நமக்கு தேவை எல்லாவற்றையும் தேவன் என்ன பண்ணவார சந்திக்க முடியும். அப்போ எது மெயின் நமக்கு? பரிசுத்த ஆவியானவர். அந்த எண்ணெய் ஊற்றப்பட வேண்டும். ஒவ்வொரு நாளும் நமக்கு மேலே என்ன பண்ண முடியும்? ஊற்றப்பட வேண்டும். எண்ணெய் ஊற்றப்பட்டால் தான் நம்ம என்ன பண்ண முடியும்? பிரகாசிக்க முடியும். அப்போ நிறைவானவர் வரும்போது குறைவானவர்களெல்லாம் நம்மளை விட்டு ஓடிப்போம். மாம்சத்தின் கிரியைகள்லாம் நம்மளை விட்டு தானாக ஓடிடும். நம்ம இந்த காரியத்துக்காக நம்ம மனம் மாறணும் அப்படின்லாம் நினைக்க தேவையில்ல. அவர் நிறைவாக வந்துட்டா எல்லாமே நம்மளை விட்டு என்ன பண்ணிடும்?
விலகிடும்.
கோபம், பிரச்சனை, போராட்டம் எல்லாமே நம்மளை விட்டு என்ன பண்ணுறோம்? விலகிடும். அதுதான் ஆண்டவர் சொல்கிறாரு, நீ மங்கி எறிகிறியாப்பா, உன்னை நான் அணைக்க விரும்பலை. நீ நெறிஞ்சு போயிருக்கிறியா நாணலை போல், உன்னை நான் முறிக்க விரும்பலை. நீ என்ன பண்ண? பரிசுத்த ஆவியின் நிறைவுக்குள்ளே வந்து அந்த நீ புதுப்பிச்சிக்க, உன்னை புதுப்பிச்சிக்க, நீ எழும்பு, நீ கிரியை செய், நீ ஆளுகை செய். உன்னை ஆள்றதுக்காகத்தான் நான் என்ன பண்ணியிருக்கிறேன்? தெரிந்து கொண்டிருக்கிறேன். உன்னை ராஜாக்களும் ஆசார்களும் ஆக்கி இருக்கிறேன். எதுக்காக? நீ ஆளணும். புறஜாதி ஜனங்கள் நம்மை ஆளக்கூடாது. நாம் என்ன பண்ணணும்?
அவங்கள
குடும்பத்தையும் மற்றவர்களையும் நாம் ஆளணும், நாம் ஆலோசனை கொடுக்கணும், நம்ம நியாயம் விசாரிக்கணும். அதுக்கு தான் தேவன் நம்மளை என்ன பண்ணியிருக்கிறாரு?
தெரிந்து
வச்சிருக்கிறாரு. அப்போ இந்த காலை வேலை பொழுதுல தேவன் நம்மளோடு கூட பேசுகிற வார்த்தை என்ன? நெறிந்த நாளில் முறிக்க மாட்டேன், மங்கி எரிகிற திரியை நான் அணைக்க மாட்டேன், நான் நியாயத்தை வெளிப்படுத்துவேன்னு சொல்கிறார்.
நெருந்த மங்கி
அப்போ அந்த நியாயத்தை வெளிப்படுத்துகிற தேவன் நம்ம கூட இருக்கிறார். நம்ம கூட இல்லை, நமக்குள்ளே இருக்கிறார். அந்த தேவனை நம்ம என்ன பண்ணணும்? வெளிப்படுத்தணும். தேவனுடைய காரியங்களை நம்ம வெளிப்படுத்தணும்னா பரிசுத்த ஆவியினுடைய நிறைவுக்குள்ளே நம்ம இருக்கணும். அப்போ தான் நம்ம திரி அணையாமல் இருக்கும். புரியுதுங்களா? ஜெபிக்கலாமா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே அப்பா, உம்மை நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம் அப்பா. அந்த நல்ல நாளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். இதோ எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, நீர் பேசின இந்த வார்த்தைக்காய் நன்றி அப்பா. ஆண்டவரே, நாங்கள் ஆண்டவரே நெறிந்த நாணலாக இருந்தாலும் அப்பா நீர் எங்களை முறிக்காத தேவனாக இருக்கிறீங்க. மங்கி எரிகிற திரியாக இருந்தாலும் எங்களை அணைக்காத தேவனாக இருக்கிறீங்க. அதற்காய் ஸ்தோத்திரம். இம்மட்டுமாய் எங்களை ஜீவனோடு கூட பாதுகாத்து வந்திருக்கிறீங்க. இனியும் நீர் பாதுகாக்க வல்லவராக இருக்கிறீங்க. நாங்களப்பா எதிலெல்லாம் குறைவுள்ளவர்களாக இருக்கிறோமோ பரிசுத்த ஆவியானவருடைய முழு நிச்சயத்தை முழு கிரியைகளை பெற்றுக்கொண்டு ஆவியானவரே அப்பா உம்முடைய துணையினால் நாங்கள் எழும்ப இந்த உலகத்தை ஜெயிக்க தேவ ஆவியானவர் நீங்கள் கிரியை செய்யும்படி காய் செபிக்கிறோம் ஐயா. அப்படி செய்ய போகிற சிலாக்கியத்திற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நீர் நியாயத்தை வெளிப்படுத்துகிற தேவன் அப்பா. நீங்கள் அப்பா சோத்திரம் எங்களை அப்பா மங்கி எரிகிற திரியை அணைக்காத தேவன், நெறிந்த நாளை முறிக்காத தேவன். எங்கள் வாழ்க்கையில் நடக்கிற பிரச்சனைகள் போராட்டங்கள் காரணமாய் அப்பா நாங்கள் மங்கி எரிந்து கொண்டிருந்தால் எங்களை தயவாய் மன்னியும். நாங்கள் அதை தூக்கி எறிந்துவிட்டு உமக்கென்று வைராக்கியமாய் எழும்ப பரிசுத்த ஆவியானுடைய நிறைவை பெற்றுக்கொள்ள ஒவ்வொரு நாளும் உம்முடைய சமூகத்தில் காத்திருந்து ஜெபிக்க தேவ ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்யும்படிக்காய் ஜெபிக்கிறோம் ஐயா. அப்படி நீர் செய்ய போகிற கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் ஜெபம் கேள் நல்ல பிதாவே, ஆமென்.